இன்னைக்கு நான் கிளாஸில் உட்காந்து கிளாஸே போகல.
கேட்டியா? கிளாஸே போகலையா? எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. இப்போ எதுக்குடி காலேஜை கட்டடிச்சிட்டு நம்ம ஊர்லேருந்து ரெண்டு ஊர் தள்ளி வர பஸ்ஸில் ஏறி அங்கேருந்து என்னை இப்போ நடக்க வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க? என்கிட்ட கேட்டா உன் தங்கச்சிக்கிட்ட கேளு. சக்தி, என்ன இதெல்லாம்?
ரொம்ப நாள் ஆச்சுல்ல நடந்து போய், அதான் கிளாஸ் வேறு ரொம்ப போராக இருந்துச்சா, சரி அதான் கட் அடிச்சுட்டு நம்ம ஊருக்கு போகிற பஸ்ஸே போகாது, எப்படியும் ரெண்டு ஊருக்கு முன்னாடியே நின்றுன்னு தெரியும், அதான் அந்த பஸ்ஸில் ஏற வச்சு அப்படியே ஜாலியாக ஒரு நடராஜா. ரொம்ப நாள் ஆச்சுல்ல அதான்.
ஹே லூசு, நீங்கள் படிக்காம வந்துட்டு என்னையும் எதுக்கிட்ட இழுத்துட்டு வந்தீங்க? ரெண்டு பேரும் கிளம்பி போயிருக்க வேண்டியதானே, என்னையும் எதுக்கிட்ட சேர்த்து இழுத்துட்டு வந்தீங்க? ஆஹா, நல்லா இருக்கேன். உன் தங்கச்சிட்ட போய் கேளு, என்னையும் இந்த கூட்டில் சேர்த்துக்காத. தேவையில்லாம எங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு போய் சொல்லிட்டு இவ கிளம்பி வந்திருக்கா. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அங்கே இருக்க முடியும்? எங்கள் பாட்டி தானே உடம்பு சரியில்லை, அப்போ நான் தானே ஃபஸ்ட்டு கிளம்பணும். என்ன சக்தி இதெல்லாம்?
சந்தியா மேடம். ம்
என்ன?
Hi.
Hi bro.
Hi. என்ன மேடம் சொன்ன மாதிரி கரெக்டாக பண்ணிட்டீங்க?
ஐயோ உங்களுக்காலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஃபோன் பண்ணும்போது கிளாஸும் செம்ம போராக இருந்துச்சா, சரி நீங்கள் வேறு கால் பண்ணீங்களா, ஓகே வீட்டுக்கு கிளம்பலாமேன்னு சொல்லிட்டு தான் மேடமை கூட்டிகிட்டு வந்தேன். அப்படிலாம் இல்லை, basically I'm good girl.
Anyway thank you.
இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் நீயே கேட்டு தெரிஞ்சுக்கோ. கயல்
ம்,
சீக்கிரம் லேட் ஆகுது.
ஐயா ஷோ. அப்புறம்
எப்போ ஊர்லேருந்து வந்தீங்க?
ம் வந்தீங்க இல்லை, வந்துக்கிட்டே இருக்கேன் இப்போதான். ஆன் the வே. அப்படியே மேடம் பார்த்தாச்சு.
இப்போதானா?
ம்
இதெல்லாம் உங்கள் வேலையா?
இது
இது கிளாஸை கட்டடிக்கிறது?
என்ன அம்மா திடீர்னு ப்ராஜெக்ட்னு ஊருக்கு கிளம்பி போக சொல்லிட்டாங்க. ரெண்டு நாளாக மேடமை பார்க்காம கையும் விடல காலும் விடல. வேலை முடிச்சும் முடிக்காம உடனே கிளம்பியாச்சு. மேடம் பார்க்கறதுக்காக ஈவினிங் வரை வெயிட் பண்ணுமா? சத்தியமாக முடியாது. அதனால தான் இப்போவே சக்திக்கு ஃபோன் பண்ணேன். அவளும் ஓகே சொன்னான். சரி பாதியில் மீட் பண்ணான்னு அதே மாதிரி ஆயிடுச்சு. ஏன் நீ என்ன மிஸ் பண்ணலையா?
இல்லையே ஜீவி.
ஆ இல்லை, ஏதோ சொன்னீங்க, சரியாக கேட்கல. இப்போ சொல்லுங்கள், என்ன சொன்னீங்க?
அது அது வந்து
ம் வந்து
ஏன் நான் சொன்னாதான் தெரியுமா?
என்னை விட நீ தான் என்ன அதிகமாக மிஸ் பண்ண நல்லாவே தெரியும். கிளாஸில் உட்காந்துருந்தாலும் என் ஞாபகமாக தான் இருப்பேன்னு தெரிஞ்சுதான் சக்திக்கிட்ட சொல்லி சீக்கிரமாக பார்க்கணும்னு சொன்னேன்.
திருட்டுத்தனம் ரொம்ப அதிகமாக இருக்குது.
திருட்டுத்தனமா?
ஏய், உன்னை பார்க்கணுன்னா நான் என்னன்னாலும் பண்ணுவேன், எங்கே வேணாலும் போவேன்.
போவீங்க போவீங்க.
அப்புறம் என்ன மேடம் ஒரு மார்க்கமாக இருக்கீங்க, ட்ரெஸ் எல்லாம் க்யூட்டாக இருக்கு.
எது?
எனக்கு என்னமோ நான் முன்ன முன்னாடியே பார்க்க வருவேன்னு தெரிஞ்சு ட்ரெஸ் பண்ணிருக்க மாதிரி இருக்கு.
ம் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குமா. ரொம்ப தான் ஆசை. அதெல்லாம் இல்லை, எப்பயும் போல தான் காலைல இருந்து காலேஜுக்கு கிளம்புனேன்.
ரியலி நம்பிட்டேன். எனிவேஸ் க்யூட்டாக இருக்கு, ட்ரெஸ்ஸு கூட நல்லா தான் இருக்கு.
ஏன் இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? சார் செலெக்ஷன் ஆச்சு,
ஓ அப்படியா?
மறந்துடுவீங்களே.
அப்புறம்
ரோடு ஞாபகம் இருக்கா?
இருக்கே. ஏன்
யாராவது வந்தாங்க அவ்வளோதான்.
விடு, பார்த்துக்கலாம். வரட்டும், பார்க்கட்டும், யாருக்கெல்லாம் தெரியணும் எல்லாத்துக்கும் தெரியட்டும். அப்போ தானே மேடமை சீக்கிரமாக என் வீட்டுக்கு பார்சல் பண்ணி கொண்டு போக முடியும்.
ஐயோ போதுமா?
இப்போதைக்கு இது போதும், அப்புறமா மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம்.
யார் ஒத்துக்கிட்டாலும் நான் ஒத்துக்கணும்.
மேடம் எப்போ ஒத்துப்பீங்க?
அதான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, ஸ்டடீஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தானே.
ஏன் என் கூட இருந்தால் படிக்க மாட்டீங்களா?
உங்கள் கூட படிக்க. ம்
ஏன் என்னாச்சு? ஹலோ,
உங்களுக்கே ஓவரா இல்லை?
இதுக்காகவே பாரு, கூடிய சீக்கிரத்தில் உன்னை எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவேன்.
ம் பார்க்கலாம். லேட் ஆகுது, கிளம்பட்டுமா?
ஏய் இரு, ரெண்டு நாள் ஆச்சு பார்த்து. அங்கேருந்து மேடம் பார்க்கணுன்னு எக்ஸைட்மெண்ட்டோடு வந்தா வேகமாக கிளம்புற. என்ன வீட்டில் போய் என்ன பண்ண போகிற?
எனக்கு பயமாக இருக்கு, யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நடு ரோட்ல நின்று பேசிகிட்ருக்கோம், அங்கே கையில சக்தி வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ம் மாதிரி இருக்குன்னா என்ன மாதிரி?
ஜீவி.
சரி வா, காருக்கு உட்காந்து பேசலாமா?
ஆ ஆசை தோசை அதெல்லாம் முடியாது.
இதெல்லாம் உனக்கே ஒரு ஆள் வெளில நின்னா யாராவது பார்க்குறாங்கன்றேன், அவங்க ரெண்டு பேரும் வெயிட் பண்ணுறாங்கன்றேன், ஷையாக ஃபீலாக இருக்குன்றேன். சரி உள்ள வந்து கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிற என்ன?
காருக்குள்ள ம் காருக்குள்ளே வந்தால் சார் என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாதா?
ஏன் no, I am a good boy.
C நீங்கள்
<laughs> Sandhya, I love you.
no.
Why I love you?
Are you crazy?
Almost two days.
So
I love you
அடி வாங்குவீங்க.
Sandhya.
No no, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ரோடு ஞாபகம் இருக்கா இல்லையா?
இருக்கு, இதை யாருமே இல்லையே.
பிச்சு பிச்சு
நைட் வரை வெயிட் பண்ணுமா?
நைட் தரேன்னு சொல்லவே இல்லையே.
யார் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டது? நானே எடுத்துப்பேன்.
திருடா.
முக தீபத்தில் நின்னதே உன்னழகால் இரங்கலாய் அறிந்தே.
நான் பார்ப்பதில் எல்லாம் உன் முகம்தானே, நான் கேட்பதில் எல்லாம் அடவும் குரல்தானே. எல்லாம் இந்த பூமிக்குத்தானே. உன்னால் தூக்கம் கெட்டு தென்னஞ்சிட்டு கூடு விட்டு உன்னை தொட்டு.
சொன்னால் போதுமடி வா, நானும் ரெடி, காதல் செய்ய காத்திருக்கு நெஞ்சும்.
ரெண்டு நாள் ரெண்டு பேர்னால பிரிஞ்சிருக்க முடியல.
ஜீவி, ஷூர், சத்தியமாக முடியல என்னால். ரெண்டு நாள் ஏதோ ரெண்டு வருஷம் போன மாதிரி இருந்தது.
இனிமேலும் அப்படி ஒன்று விட்டுட்டு போக மாட்டேன், சரியா?
ம்.
நோ நோ நோ, உன்னால என்னாலையும் ரெண்டு நாள் பிரிஞ்சிருக்க முடியல. எப்படி வாழ்க்கை முழுக்க நீ நானும் பிரிஞ்சிருக்க போறோம் சந்தியா?
காலம் முழுதும் வாழும் கனவை கண் வைத்து தூங்கினேன். காலை விடிந்து போகும் நிலவை கையில் பிடிக்க ஏங்கினேன். பெண்ணே, உந்தன் ஞாபகத்தை சேர்த்து வைத்தேனே, உன்னை போகையிலே.
சாரிடா, நேற்று நான் உன்னை திட்டிட்டேன். ஆனா நீ அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். என்னால முடியலடி. எப்படி இதெல்லாம் எப்படி நான் உன்கிட்ட சொல்ல போறேன்?
அமர்ந்து பேசும் மரங்களின் நிழலும் நமது கதையை காலமும் சொல்லும். போன மலரின் வா.
ஜீவி, என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க? என்கிட்ட பேசி நாலு நாள் ஆச்சு. பேசியா பார்த்து என்ன இதெல்லாம்? அதுவும் ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துட்டு சரியாக பேச மாட்டேங்கிறீங்க, சரியாக பார்க்க மாட்டேங்கிறீங்க, பக்கத்தில் இருந்தால் விலகி விலகி போகிறீங்க. எதனால்? என்ன தான் சொல்ல வரீங்க? நேற்றுக்கு கூட ட்ரெஸ் மாற்றும் போது டோர் லாக் பண்ணேன்னு திட்டினீங்க. அதை நான் பெருசாகவே எடுத்துக்கல. ஆனால் நீங்கள் அப்படி நடந்துக்க மாட்டீங்களே, அதான் ஏன் ஏன் வேறு ஏதோ காரணம் இருக்குது, என்கிட்ட மறைக்கிறீங்க. சந்தியா,
கயல்.
ஒரு நிமிஷம் ஆச்சும். ஏய் சந்தியா. ஆ ஏய் கயல், என்ன கோயிலுக்கா?
ஆமாம். ஏன் நீ வரல? சக்தி உங்ககிட்ட சொல்லலை? அவள் தான் காலையில கால் பண்ணா, கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கண்மணி பார்த்துட்டு வரலான்னு. நீ வரல? ஆ ஆ காலைல கேட்டா நான் வரலன்னு சொல்லிட்டேன். நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஏன் கோயிலுக்கு போகிற பிளானே நீ தான் எப்பயும் போடுவேன். ஃபஸ்ட் ஆளாக கிளம்புவேன். இன்றைக்கி என்னாச்சு? வா, இன்னும் டூ டேஸாக காலேஜ் ரீஓப்பன் பண்ணிடுவாங்க, அப்புறம் எங்கேயும் போக முடியாது. இல்லைடா, எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க. நான் இன்றைக்கி தூங்கலான்னு இருக்கேன் கொஞ்சம் நேரம் படுத்து. நேற்று ஃபுல்லாக மேரேஜ் அப்படி இப்படின்னு ரொம்பவும் டயர்டாக இருக்குது. நீங்கள் போயிட்டு வாங்க. கண்மணி வீட்டுக்கு வேறு போகிறேன்றீங்க, நீங்களாம் போயிட்டு வாங்க, நான் வரல. சந்தியா.
கையால் அதான் அவ்வளோ சொல்கிறாள், விடு. அவள் தான் டயர்டாக இருக்குன்றால, அப்படியே கம்பல் பண்ணுற.
இல்லை அச்சு. அச்சுவா? ஓ, ஃபோன் பேசிகிட்டு இருக்கியா? அச்சு எப்படி இருக்காங்க? ம் அச்சு.
சந்தியா, என்னடா என்ன பண்ணிட்டு இருக்க? எப்படி இருக்க?
ம் அச்சு அது சந்தியா நீ பேசிட்டு நான் சக்தி கிளம்பிட்டாலும் பார்த்துட்டு வந்துடுறேன். ம் அச்சு.
சொல்லு சந்தியா, என்னாச்சு?
ஜீவி உனக்காக கால் பண்ணாங்களா? அச்சு.
ஆ, என்ன சொல்ற? உனக்காவது கால் பண்ணாங்களான்னா? ஏன் உன்கிட்ட அவன் பேசலையா?
இல்லை அச்சு, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க.
என்னடா சொல்ற?
ஆமாம் அச்சு, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. நான் பக்கத்தில் போனாவே விலகி விலகி போயிடுறாங்க. அப்படி இல்லைன்னா திட்டி அனுப்பிச்சிடுறாங்க.
வாட்
அச்சு உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா? அச்சு ஃபோர் டேஸா ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ணல. அப்புறம் நேரில் பார்த்தா கூட என்னை பார்த்தா யாரையோ பார்க்குற மாதிரி பார்க்குறாங்க. என்கிட்ட பேசவே இல்லை அச்சு. இந்த விஷயத்த நான் யார்கிட்டையுமே சொல்லலை. நான் இதை ஏன் உன்கிட்ட சொல்கிறேன்னு தெரியும்ல? ஏன்னா நானும் ஜீவியும் எப்படின்னு உனக்கு மட்டும்தான் தெரியும். அன்னைக்கு ஹல்தி ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஆன்ட்டி பார்த்துட்டாங்கன்னு உன்கிட்ட சொன்னனே, அதை பற்றி கூட கேட்டேன். அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேங்கிறாங்க. எதனாலன்னு தான் தெரியல அச்சு.
what's going on? என்ன நடந்துட்டுருக்கு? எனக்கு ஏன் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேங்கிறான்? என்னாச்சுன்னு தெரியலையே. ஏதோ கையலுக்கு தெரிஞ்சு என்கிட்ட மறைக்கிற மாதிரி இருக்கு. என்னன்னு தான் தெரியல.
அச்சு, are you there?
Yeah yeah I mean line. Sandhya, கவலைப்படாத. நான் எப்படியாவது இன்னைக்கு நைட் கிளம்பி நாளைக்கு காலைல அங்கே வந்துடுவேன். வந்து மற்ற விஷயத்தெல்லாம் பேசிக்கலாம்.
அச்சு, என்னால் ஜீவி அவாய்ட் பண்ணுறத தாங்கவே முடியல அச்சு. என்னால் முடியல, செத்துடலாம் போல இருக்கு.
ஏய் லூசு, உனக்கு தான் அவனை பற்றி தெரியும்ல. ஏதாவது ஒரு விஷயத்த மண்டையில் போட்டு குழப்பிட்டு இருப்பான். டூ டேஸ்க்கு அப்புறம் அவனே சால்வ் ஆயிடுவான். இதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே, இதுக்கே இவ்வளோ எமோஷனலாக எப்படி? இங்கே பாரு சந்தியா, நாங்கள்லாம் எதுக்கு இருக்கோம்? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. அதெல்லாம் விட ஜீவியை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும்ல, அப்புறம் என்ன உடனே உடஞ்சிட்டா எப்படி? ஏதாவது ப்ராப்ளமாக இருக்கும், நான் அவன்கிட்ட பேசுகிறேன்.
நீயும் இங்கே இல்லையா? எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுதான் பயமாக இருக்கு. நீ எப்போ வருவ?
கண்டிப்பாக இன்னைக்கு நைட் கிளம்புறேன். நாளை காலைல அங்கே இருப்பேன். உன்னை வந்து பார்க்குறேன்னா மனசில் ஏதாவது போட்டு குழப்பிட்டு இருக்காம டயர்டாக இருக்குன்னு சொன்னீங்களா, நல்லா சாப்பிட்டு தூங்கு. நான் அவனுக்கு கால் பண்ணி பேசி உனக்கு நான் ஃபோன் பண்ண சொல்கிறேன். ஓகே? சொல்கிறது புரியுதா சந்தியா?
அச்சு, நீ இங்கே வந்தால் மட்டும்தான் இந்த ப்ராப்ளம் என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா உன்கிட்ட மட்டும்தான் அவங்க சொல்லுவாங்க. எனக்காக சீக்கிரம் வாயேன்.
லூசு, என்கிட்டயே ஃபோன் பேச மாட்டேங்கிறான், ஏன்னு தெரியாம நானே. கண்டிப்பாக கண்டிப்பாக நைட் கிளம்புறேன். அவன் என்னதான் சொல்கிறான்னு கேட்கலாம், அம்மா என்ன சொன்னாங்கன்னு கேட்கலாம்.
அச்சு,
கண்டிப்பாக சந்தியா, நான் நைட் கிளம்பி காலையில் வரேன். ஓகே? வந்து உன் ஜீவி உன்கிட்ட பேச வைக்கிறேன், சரியா? எனக்காக நைட் மட்டும் பொறுத்துக்கோ.
உனக்கு போன வேலைலாம் முடிஞ்சுதா?
ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு மீட்டிங் மட்டும் இருக்குது. அது இப்போ தான், இன்னும் கொஞ்சம் நேரம் ஸ்டார்ட் ஆகிடும். அது இன்னைக்கு முடிஞ்சிடும். ஸோ நைட்டே நான் கிளம்புறேன்.
ம் ஓகே அச்சு. கையில் உள்ளே போயிருக்கா, கொண்டு போய் கொடுக்கட்டா?
இல்லைடா, டைம் ஆயிடுச்சு மீட்டிங்க்கு. நீ அவகிட்ட சொல்லு, நான் அப்புறமா கால் பண்ணுறேன்னு அவகிட்ட சொல்லு.
ம் okay Achu.
Bye, take care.
ம்.
காட், என்னதான் நடக்குது? ஜீவி, என்னடா பண்ணிட்டு இருக்க? நான் முதல்ல இங்கேருந்து கிளம்பணும். எப்படியாவது எனக்கு இந்த மீட்டிங் ஃபினிஷ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நைட் நான் கிளம்பணும். ஏதோ கையில் என்கிட்ட மறைக்கிறான், அது மட்டும் நல்லாவே தெரியுது. கார்த்திக்கும் இந்த விஷயம்லாம் எப்படி தெரியாமல் இருக்கும்? இதை பற்றி வாயே திறக்கல. என்ன நினச்சிட்டு இருக்காம? கார்த்திக் கால் பண்ணலாம்.
உனது மெல்லிடை பார்த்தேன் பிரம்மன் கஞ்சனடி சற்றே நிமிர்ந்தேன் தலை சுற்றி போனேன்.
அவனே வள்ளலடி.
டே ஜெய், என்னடா பண்ற? ஏம்மா வேணாம்ப்பா, நேற்று நைட்டு வாங்கினதே போதும். ஆமாம், காலங்காத்துல இவ எதுக்கு இப்ப இந்த போஸ்ட் நின்றுட்டு இருக்கா?
கண்மணி பரவாயில்லடி, நீயும் அழகாக தான் இருக்க.
எது? ஆமாண்டி, நீங்களே எல்லா தப்பும் பண்ணுங்க, அப்புறம் எங்கள் மேலே எல்லா பழியும் தூக்கி போடுங்க. இப்படி நின்னா ம் வேணாண்டா. மம்மி
ஜெய், நீங்கள் எப்போ வந்தீங்க?
என்னடா கூப்பிட்ட?
வர வர நீங்கள் சரியே இல்லை, என்னை கவனிக்கிறதே இல்லை.
அச்சோ, என்னாச்சு சார்?
காலைல எழுந்து எவ்வளோ நேரம் ஆச்சு? ஒரு காஃபி கொடுக்கறதுக்கு எனக்கு ஆள் இல்லை.
இன்னும் நீ காஃபி குடிக்கலையா?
என்னது, நான் காஃபி குடிச்சனா குடிக்கலன்னு உங்களுக்கு தெரியலையா? அதை விட அப்படின்னா முக்கியமான வேலை பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்மணி, அம்மா வீட்டுக்கு போகணும்ல, போய் ரெடியாகு.
ம் சரிங்க ஆண்டி.
அம்மா, நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன்?
காஃபி தானே தரேன், வாடா. நீயும் தான் அவ கூட சேர்ந்து போகணும்.
எங்க?
கண்மணி வீட்டுக்கு.
எதுக்கு?
அதெல்லாம் அப்படிதான், அக்காவும் கண்மணி இங்கே வருவாங்க, நீயும் அங்கே போகணும்.
அக்கா தான் இங்கே வரால, அப்புறம் நான் அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்? இங்கே எல்லாரும் இருக்கலாம்.
ஜெய்குட்டி,
சாரிம்மா, எனக்கு ரெண்டு முக்கியமான வேலை இருக்குது. ஒன்று, ப்ராஜெக்ட்ஸ்லாம் அப்படியே நிற்கிது, ஜிவியை பார்த்து அது என்னன்னு கேட்கணும். இன்னொன்று
இன்னொன்று என்ன?
கண்டிப்பாக சொல்லணுமா?
நீ உங்கள் அத்தை கிட்ட போய் எனக்கு ப்ராஜெக்ட்லாம் இருக்கு, நான் வரலன்னு சொல்லிட்டு வா.
எது?
கண்மணி, அவன் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான், நீ போய் ரெடியாகு, லேட் ஆகிட்டு இருக்கல.
ம்
நீ வா, நான் காஃபி தரேன்.
மம்மி. What?
பரவாயில்லையே. ம் காஃபி குடிக்கலன்னா இவ்வளோ கோவமாக இருக்கீங்களா?
ம் ஆமாம். ஏன்
ஓ சரி சரி. இல்லை தெரிஞ்சுக்கணும்ல, காலையில் இருந்தோடனே கண்டிப்பாக காஃபி குடிக்கணுமா?
புரியல.
அது என்ன ஷர்ட்டில் ஃபர்ஸ்ட் அண்ட் பட்டன் எப்போவுமே ஓப்பனாகவே இருக்கு?
எது? இங்கே பாரு, அது ஃபேஷன். ஆக்சுவலாக எனக்கு ஷர்ட்லலாம் ஃபஸ்ட்டு த்ரீ பட்டன்ஸையும் ரிமூவ் பண்ணியிருந்தா தான் பிடிக்கும். உனக்காகலாம் கழுத்து வரலாம் பட்டன் போட முடியாது.
ம் அப்படி சொல்லவே இல்லையே.
ம்
இதுதான் க்யூட்டாக இருக்குது.
என்ன?
ஒரு தடவை தான் சொல்ல முடியும், அப்பயே தான் கேட்கணும், மறுபடியெலாம் சொல்ல மாட்டேன்.
ஏய் ஹே முட்டைக்கனி, தொட்டிலையும் ஆட்டிட்டு பிள்ளையும் கிள்ளி விடுன.
அத்தான் அழகா இருந்தா உடனே அதை ரசிச்சிடணும். அதையும் அவன்கிட்ட உடனே சொல்லிடணும். அதனால தான் சொன்னேன்.
எது?
ரொம்ப நான் இல்லை.
ஏ கண்மணி.
ஜெய், அக்கா வந்தாச்சு.
யா யா காமிங். சொல்லுங்க அங்கிள். நோ ப்ராப்ளம் அங்கிள், நான் பார்த்துக்கிறேன். யா யா ஷூர் அங்கிள். அது எதையும் மாற்றிடாதீங்க அங்கிள், அப்படியே இருக்கட்டும். Yeah okay uncle. Uncle, I call you back. நாளைக்கு தான் முக்கியமான exam. Don't worry, I am with you.